இது எங்க கார்த்தி சுரேஷ் படாச்சி
இது வணக்கம் மக்களே, நான் உங்கள் வனிதா.
எனக்கு கண்ணே தெரியல, எல்லாரும் வராங்க. அவங்க துணி வராங்க.
இது கிணறு.
உக்காருப்பா.
இது பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கார் ஒரு ஐயர், அவரோடது இது. எங்கள் மாமா பார்த்தது. பாருங்க, நல்லா ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி இருக்கு பாருங்க.
கிஷோரா விஜய் அவங்க தூங்குறாங்களா? இல்ல, ஏன் அவங்களும் வரமாட்டாங்களாம்மா?
தெரில, வரேன்னு சொன்னாங்க, வரல.
நைட்டு எப்படி பார்த்துக்கிறீங்க இவ்வளோ பேரும்?
ஆ வெளியில் வெளி நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில்.
ஆ ம் எதை பத்திச்சா?
ஆ இது குறிஞ்சி செடி. இது குறிஞ்சி செ மரம் தானேக்கா?
ஆ
இது குறிஞ்சி செடியா இது?
ஆ ஆ ஆ வெத்தலை பாக்கு போட்டா போ இது போட்டா.
ஆ இதில் வந்து வெத்தலை பாக்கு போட்டால் செவக்கிற மாதிரி வரும்ல. இந்த செடியை வாயில் போட்டோம்னா செவக்கும் இந்த இலைய.
அப்படியே சும்மா உட்காந்துக்கிற மாதிரி அதெல்லாம் நான் சுத்தம் பண்ணுவோன்னு பார்த்தேன்.
உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
நாளைக்கு வரமாட்டான் யாரும்.
ம்
வீட்டுக்குன்னு வரேன் நான் என்ன பண்ணுறது? ஒரே மட்டும் செய்ய முடியாதுல்ல.
ஆமாம்,
அதனால சும்மா தள்ளிங்க வர.
மருதாணி தானே இது? எவ்வளோ பெரிய இலை பாரு, மருதாணி இலை.
ம் அதானே. ம் ம் வெட்டி வெட்டி கடாசுவாங்க. என்ன பொண்ணு வரவே இல்லை,
வந்த நல்லா இருந்திருக்கான்.
வரவே இல்லை. சின்னது
மருதாணி மருதாணி சவுக்கு.
எப்படி இது? நானா காலை
ஆ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனோம், நல்லா இருக்கு.
கூட்டு போனீங்களா?
ஆ ட்ரெஸ்ஸிங் பண்ண வர சொல்லியிருக்காங்க.
ஆ
ட்ரெஸ்ஸிங் பண்ண நாலு நாளைக்கு வர சொல்லியிருக்காங்கக்கா. பாருங்க.
அதான் முள்ளுல ஊழுதாரு.
ம் இது பவழமல்லி செடி. இது அந்த விதை தான் பாருங்க, பவழமல்லி செடியில் அந்த விதை இது. இது சவுக்கு தொப்பு. இது பாருங்க, மேலே அழகாக சோபா ஒன்று போட்டு உட்கார்ற மாதிரி இருக்குது. தேங் தென்னை மரம், ருத்ராட்ச மரம் காட்டுறாங்களே இப்போ பாருங்களா. இது இதுதான் ருத்ராட்ச மரம். காய் இருக்கான்னு கேட்காதீங்க, இருக்கா என்னன்னு தெரியல. கீழே எங்கேயாவது இருந்தால் எடுத்து காட்டுறேன். ருத்ராட்ச மரம் வருது இல்லை காய் இதில்? காயே
காய் வரல, முந்தி வந்துடாதான் இனிமே தான் வரும் போல.
ஆ ஆ சின்னதாக இருக்கும் போதே வந்தது இல்லை.
ம் இப்போ வரக்கான பொறுமையாக தான் வரும்.
சின்னதாக கீழே கொட்டி கிடக்கும் முன்னெல்லாம். இதுதான் ருத்ராட்சி மரம். இது மாமரம். தென்னை மரம் பாருங்களேன் எவ்வளோ இருக்குது. இது எல்லாம் மாமரம், தென்னை மரம், கொய்யா மரம் எல்லாம் இருக்குது. இது மாலை கட்டுவாங்கள்ல அந்த செடி தான் இது. அந்த பூக்கடையில் மாலை கட்டுவாங்களே அந்த செடி பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இது பாருங்கள், அந்த மாலை மாலை பூவெல்லாம் கட்டுவாங்கல்ல, இந்த ஊர் நாட்டெலாம் இதை தான் கட்டுவாங்க. இந்த திண்டிவனம் சைட்லாம் கனகாமரம், மல்லி, கதம்பம் வச்சு இந்த செடி தான் வச்சு கட்டுவாங்க. ஆமாங்க, மாமரம், தென்னை மரம் இருக்குது பாருங்க. நிறைய தேங்காய். இங்கே இளநீ குடிச்சிருக்கோம். இப்போ சளி பிடிச்சிருக்கா, பயமாக இருக்குது குடிக்கவே. இங்கே கிணறு பாருங்களேன். இந்த மாதிரி கிணத்துல நாங்கள் குளிப்போம். இப்போ வந்து குளிருதா இல்லைன்னா தெரியுதுங்களா உங்களுக்கு கிணறு? எனக்கு நீச்சல் தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நீச்சல் இது ஒரு பதினஞ்சு பத்து ஏக்கராவுக்கு மேலே இருக்கும். அப்படியே நடந்து நடந்து இதை விட்டு போனால் அடுத்த ரோட்டுக்காக போயிட்டு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் இருக்குது மாந்தோப்பு. இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு கொய்யா மரம் இருக்குது. இந்த கொய்யா மரத்தில் காய் இருக்கு பாருங்களேன். எவ்வளோ காய் இருக்கு பாருங்களேன். தெரியுதுங்களா? தெரியுதா பாருங்க கொய்யா காய். அந்த பக்கம் நிறைய இருக்கு பாருங்களேன். தெரியுதா? இங்க மாடு. நேற்று வந்து மா இங்கே வரணும்னு நினச்சேன், வர முடியல. அங்கே அங்கே கோயில்கிட்ட போயிட்டோமா. நான் நேற்று இந்த மாட்டுக்கெலாம் புது கயிறு கட்டி மாட்டு பொங்கல் கும்பிட்டாங்க பாருங்க. மணியெல்லாம் கட்டி வில்லெல்லாம் கட்டி. இது மாட்டு தொழுவம். ம் சூப்பராக இருக்குல்ல.
எவ்வளோ இயற்கையாக இருக்குல்ல. என்ன பண்ண முடியும், நம்ம தான் சென்னையிலேயே உட்காந்துட்ருக்கோம். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலை போடுவாங்க. வேர்க்கடலை, வயல், நெல் அந்த மாதிரி. அவங்க வாங்கினதுலேருந்து இந்த மாதிரி கொய்யா மரம் எல்லாம். அந்த பாருங்களேன், அந்த மாமரத்தில் எவ்வளோ பூ இருக்குது பாருங்களேன். அந்த மாமரத்தில் உங்களுக்கு தெரியுது, ஜூம் பண்ணுறேன். ஃபுல் பூ தான் மாமரத்தில் பாருங்கள். அந்த மாதிரி நிறைய இருக்குது. மேலே ஒரு ரூம் இருக்குது. இங்கே யாரும் இல்லை, சும்மா கொஞ்ச நேரம் வந்து உட்காருவாங்க போல இருக்கு. அவங்க ஓனர் அவரும் அவங்க ஐயர் வந்து வந்தாருன்னா உட்காருவாங்க போல். எங்கள் மாமா தான் பார்த்துருக்காங்க அதை, என் தாய் மாமா. நான் இங்கே கிணறு இருக்கு பாருங்க. இங்க பாருங்க மாங்காய், மாங்காய் பூ பாருங்க. இன்னும் குட்டி செடி, ஆனால் எவ்வளோ இருக்கும். மாங்காய் சீசனில் தான் நிறைய மாங்காய் இருக்கும். இங்க பாருங்களேன், பாருங்க மாம்பூ பூ. இது வந்து சோலார் பேனல் இருக்கு. எவ்வளோ பெரிய கிணறு பாருங்களேன். இந்த கிணத்துல நாங்கள் குளிச்சிருக்கோம். இப்போது குளிருது, சாயந்தரம் அஞ்சு மணி ஆயிடுச்சா, பயமாக இருக்கும். நாங்கள் மேலேருந்து குதிப்போம். இந்த கிணத்துக்குள்ளே குதிச்சு குதிச்சு பயங்கரமாக விளையாடுவோம் நாங்கள். நீச்சல் தெரியும் எங்களுக்கு எல்லாருக்கும். எவ்வளோ பெரிய கிணறு பாருங்க. பொழுது போயிடுச்சு. நானும் என் தங்கச்சி எங்கள் வீட்டுக்காரர் எல்லாருமே குளிப்போம். அதில் குதிப்போம், மேலேருந்து குதிப்போம். இப்போதான் பயமாக இருக்குது. ஈவினிங் வேறு ஆயிடுச்சு. எல்லாம் ட்ரை பண்ணலாம்.
இங்கே ஒரு கோவில் இருக்குது. அது பேர் என்ன? ம் ராமர் கோவில். அது அப்புறமா காட்ட பாருங்க நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு. வரட்டும், சாவி எங்கே இருக்குன்னு தெரியல, கேட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து இதுதான் ராமர் கோவில். நான் வந்து உள்ளே போயிட்டு காட்டுறேன். இப்போ வாழை மரம் இது ஃபஸ்ட்டெல்லாம் நிறைய இது இந்த சைடு பாருங்களேன், இந்த பக்கம்லாம் வாழை மரம் தான் போட்டிருந்தாங்க. அப்புறம் கொஞ்சமாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. வெள்ளை இருக்கும் நிறைய இருக்கும், வெள்ளை இருக்கும் இங்கே. அங்கே காரு, அங்கே ஆட்டோ இருக்குது பார்த்தீங்களா? அதான் எங்கள் அம்மா வீடு. அங்கே பாருங்க, ஒரே செடி, ஒரு புளியா மரம்லாம் இருக்கு. அதுதான் எங்கள் அம்மா வீடு. இன்னும் நிறைய வெள்ளை இருக்கும். அதுக்குள்ளே நிறைய கொய்யா இருக்குது. ஆனால் என்னென்னா பழுத்தை தான் சாப்பிட முடியும். அதுக்குள்ளே இறங்கி போகிறதுக்கு பயமாக இருக்குங்க. ஏன்னா நிறைய பூச்சி பாம்பெல்லாம் இருக்குது. புல் இருக்கா? இப்போது மழை டைம்னாவே, பனி டைம்னாவே ஃபுல்லாக எல்லா புல்லும் துளுத்து வந்திருக்கு. அப்புறம் வெயிலில் பண்ணால் பார்த்தீங்கன்னா காஞ்சி போய்டும். கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நல்லா பசுமையாக எல்லாம் வளர்ந்து போச்சு, காடு மாதிரி. இப்போ இது வந்து கொய்யா மரம். கொய்யா கொய்யா தேங்காய் பார்த்தீங்களா? இங்கே இங்கே பாருங்க, கட்டில் இருக்கு, வீடு, ரெஸ்ட் எடுக்கிறது, சப்போட்டா, உள்ள சப்போட்டா இருக்கு. இது வாட்டர் ஆப்பிள் மரம். இது பார்த்தீங்களா? இது வாட்டர் ஆப்பிள் மரம். அதான் பிஞ்சு இருக்கு, பூ பிஞ்சு. வெயிட் பண்ண வரேன் வரேன்.
இது பாருங்க, சங்குப்பூ பாருங்களேன். இது சங்குப்பூ, நம்ம டீலாம் போட்டு குடிப்பாங்கல்ல, அதுதான். இருங்க, கொய்யா இது சப்போட்டா மரம் கட்டுறேன். இது பலா மரம், சப்போட்டா காட்டுறேன் இருங்க. இங்கே இறங்கி போகிறேன் உங்களுக்காக. பாருங்களேன் சப்போட்டாவை, எவ்வளோ சப்போட்டா இருக்குது பாருங்களேன். தெரியுதுங்களா? பாருங்க மரங்க சூப்பராக இருக்குது. யாருக்கெல்லாம் சப்போட்டா பிடிக்கும் ஷேர் பண்ணுங்க மக்களே. தெரியுதுங்களா? இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து காட்டுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அங்கே பாருங்கள், அதுவும் சப்போட்டா மரம் தான். நிறைய சப்போட்டா கொய்யா அது உள்ளெல்லாம் இருக்குது. பயமாக இருக்குது நடக்கிறதுக்கு, பூச்சி இருக்கணும். பாருங்க, பார்த்தீங்களா? ஃபுல்லாக இருக்குது பாருங்க. அது வாட்டர் அப்படி இருக்கும் எப்பவுமே, இப்போ இல்லை. இப்போ தான் பிஞ்சு வந்து விட்டுருக்காங்க, விட்டுக்குது. தெரியுதுங்களா? இதுதான் குட்டி குட்டி நிறைய இருக்குது பாருங்க. நிறைய வரும் வாட்டர் ஆப்பிள். ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் வாட்டர் ஆப்பிள். இதெல்லாம் குட்டி குட்டியாக இருக்குல்ல, இதெல்லாம் கடகடன்னு வளர்ந்துரும். நிறைய இருக்குது பாருங்க. சம்பருத்தி. ஓகே, பாய். ஆ ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன் நன்றி. Thank you நண்பர்களே.